தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்காக. பால் பாயாசம் வந்து நம்ம செய்யும்போது கட்டியாகாமல் பாயாசம் வச்சாலே வீட்டில் என்ன ஆகிடும்னா, திருதுப்புன்னு நம்ம வச்சு கொஞ்ச நேரத்துலேயும் பால் பாயாசம் சவ்வரிசி பாயாசம்லாம் கட்டி ஆகிடும். அதுக்காக ஒரு டிப்ஸு. இது என்ன செய்யணும்னா, பாலை நல்லா காய்ச்சி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாயாசம் செய்யும் போதேவும் இந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் பால் ஆறிடும். அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா பால் பாயாசம் சூப்பராக இருக்கும். கடைசியில் வந்து வறுத்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நெய்யில் நல்லா வதக்கி சேர்த்துருங்க, சூப்பராக இருக்கும். இது கூடவே வெண்ணிலா எசன்ஸு சேர்த்திங்கன்னா, சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப் மட்டும் சேர்த்திங்கன்னா அதோட சுவை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் உள்ள பாயாசத்துக்கு இப்படி தான் சேர்ப்பாங்க, வெண்ணிலா எசன்ஸு சேர்ப்பாங்க. உங்களால் வீட்டில் இல்லை, சப்போஸ் இல்லைன்னா பரவாயில்ல, இது மட்டுமே சேருங்க, பாயசம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு. Thank you.